ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளோட சாம்பார் தூள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக ரெடியாக இருக்குது. இந்த மசாலா கொட்டினதுமே வீடே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. அப்படியே பச்சையாகவே சாப்பிட்லாம் போல் இருக்குது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. நம்ம சாம்பார் தூள் யூஸ் பண்ணி சாம்பார் வச்சுக்கலாம். அப்புறம் எல்லா வகையான பொரியலுக்கும் வந்து நம்ம போட்டு செஞ்சுக்கலாம். மீன் குழம்பு, புளி குழம்புக்கெலாம் வச்சுக்கலாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்ககிட்ட வந்து chillymasala, சாம்பார் தூள், rasapodi, idlypodi வந்து அவைலபிளாக இருக்குது. அஜினமோட்டோ சேர்க்காம நல்லா ஹோம்மேடாக நல்லா சூப்பராக வீட்லேயே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். 100 கிராம்லேருந்து உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம கஸ்டமருக்கு வந்து 2 கிலோ சாம்பார் தூளும் 2 கிலோ வந்து chillymasala வந்து பேக் பண்ணி இப்போ வந்து கொரியர் அனுப்ப போகிறோம். chillymasala வந்து 100 கிராம் பேக்கெட்டில் வந்து போட்டிருக்கோம் 2 kg. அப்புறம் சாம்பார் தூள் வந்து 1/4 கிலோ பாக்கெட்டில் வந்து போட்டிருக்கோம். 100 கிராம்லேருந்து உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு டிஎம் பண்ணுங்கள்.